வணக்கம், உங்கள் nathikarai யூடியூப் சேனல்லேருந்து இன்றைக்கி நம்ம எங்கே போயிருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாத்தூர் தொட்டிப்பாலம் அங்கே தாங்க போயிருக்கோம். அது பக்கத்து அதுக்கு கீழே ஓடக்கூடிய நதி, அந்த நதியில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோ செஞ்சுருக்கோம். நம்ம நண்பர்களோடு சேர்ந்து போனோம். அங்கே எல்லோரும் சேர்ந்து biriyani செஞ்ச வீடியோவை தான் நான் வீடியோவை எடுத்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம கறி கழுவுறதுக்கு ஒரு டீம், அரிசி கழுவுறதுக்கு ஒரு டீம், காய்கறி வெட்டுறதுக்கு ஒரு டீம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே பிரித்து விட்டுட்டாங்க. எல்லோரும் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் வேலையை செஞ்சு முடிச்சாச்சு. நல்ல ஏரியா, சுற்றி பார்க்கக்கூடிய ஏரியா, கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியாக்கள்லாம் நிறையா இருக்குது. அதில் இது ஒரு சூப்பர் ஏரியா தொட்டிப்பாலம் அப்படிங்கிறது. காய்கறி எல்லாமே ஒரு டீம் வெட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸை களைஞ்சி ஊற வச்சுக்கலாம். இப்போ முக்கால்வாசி வேலை காய்கறி வெட்டுறது எல்லாமே முடிஞ்சு போச்சு. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பு கொளுத்திட வேண்டியதுதான். மாஸ்டர் வர்றதுக்கு முன்னாடியே தீயை கொளுத்திட்டாங்க. மாஸ்டர் வந்ததுக்கப்புறம் தீயை ஓரளவுக்கு குறைச்சி சட்டியை ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். மாஸ்டர் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போது சட்டியை ரெடி பண்ணிவிட்டு எண்ணெயை ஊற்றிக்கலாம். கோல்டு வின்னர் எண்ணெய் ஒரு லிட்டர், கொஞ்சம் நெய், நல்லா மணமாக இருக்கிறதுக்கு. அப்புறம் நம்ம பிரியாணிக்கு தேவையான பட்டை, பிரிஞ்ச biriyani இலை எல்லாமே சேர்த்து அந்த தாளிப்பு மொத்தமாக சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நீட்ட நீட்டமாக வெட்டி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பல்லாரி வெங்காயம் கலர் மாற வர வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம பல்லாரி வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு. நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நீட்ட நீட்டமாக வெட்டி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ உரப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நாங்கள் ஓரளவுக்கு தான் சேர்த்துருந்தோம். அதுக்கப்புறம் இது டூரிஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிறனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்க முடியல, நாங்கள் ரெடிமேடாக வாங்கிட்டோம். பாக்கெட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதே சேர்த்துக்கலாம். சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி பழத்தை போட்டு நம்ம தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா போட்டு கிண்டி எடுத்துக்கலாம். இலை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய இலை. இப்போ நம்ம மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம், கறி மசாலா பொடி, கரம் மசாலா பொடி கொஞ்சம், கொஞ்சம் biriyani மசாலா பொடி, எல்லா பொடியும் சேர்த்தாச்சு. நல்லா கிண்டிகிட்டு இருக்காங்க. தேவையான அளவு உப்பு. கிரேவியே மனம் சூப்பராக இருக்குது, ரெடி ஆகிட்டு இருக்குது கிரேவி. இப்போ மல்லி புதினா இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
நம்ம வெட்டி வச்சுருக்கிற கழுவி வச்சுருக்கிற பிரியாணிக்கு தேவையான சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் வந்து அந்த கிண்டி வச்சுருக்கிற மசாலாவோடு சேர்ந்து ஊற விடுது, நல்லா கொதிச்சு வரட்டும். அது அந்த கொதிக்கிறதுக்கு தேவைப்பட கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். இப்போ எலுமிச்சம்பழம் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டுனதுக்கப்புறம் நம்ம வே வாங்கி வச்சுருக்கிற தயிரை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறம் biriyani அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுறலாம். இப்போ தம் போட வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிட்டு இப்போ கடைசியாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெய்யை ஊற்றிட்டு வெட்டி வச்சுருக்கிற மல்லி புதினா இலையை மேலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தட்டை போட்டு மூடி மேலே கங்கலை போட்டு தம் போட்டுற வேண்டியதான். இப்போ தம் உடச்சிட்டு சாப்பிட ரெடியாக இருக்கிற பசங்களுக்கு பரிமாறிடலாம். எல்லோரும் பரிமாறி பிரியாணியை வேறு லெவலில் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். இதே மாதிரி நீங்களும் நண்பர்களோடு சேர்ந்து டூரிஸ்ட் பிளேஸில் biriyani செஞ்ச அனுபவம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இங்கெல்லாம் போயிருந்தோம்னு சொல்லி நீங்களும் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.